Yazhpanam Vadamarachchi Hindu மகளிர் கல்லூரியின் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி கண்காட்சியானது கல்லூரி அதிபர் திருமதி கே. குலசங்கர் தலைமையில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நேற்றைய தினம் கல்லூரியில் இடம்பெற்றது. இதில் முதல் நிகழ்வாக நிகழ்வில் விருந்தினர்கள் மலர் மாலை அணிவித்து விழா மண்டபம் வரை அழைத்து வரப்பட்டு மங்கள சுடர்கள் ஏற்றலுடன் ஆரம்பமானது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமராட்சி வலய கல்வி அலுவலக பிரதி கல்வி பணிப்பாளர் ப. அருந்தவச்செல்வன், சிறப்பு விருந்தினராக வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியின் ஓய்வு பெற்ற ஆசிரியர் சி. புஷ்பராசா ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்தனர். இந்நிகழ்வில் அயல் பாடசாலைகளின் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் சென்று பார்வையிட்டனர்.
போய்க்கே ஓகே, வாகனம் போகாத டைம் வந்து நடமாடுறோம்.
ஒரு உணவு சங்கிலியிலிருந்து ஒரு உணவு வலை வருது.
நாங்க போய்க்கலே நல்லா தெரியும்.
தாவரத்தை தாவரம் தாவரத்தையும் முடியும். இதனால சூழல் சமனடையுது. இதுக்கு சூழல்.
இதே மாதிரி தான் சிக்னல்.
வெளிப்படுத்துவதே கண்காட்சி என்று கூறினால் அது மிகையாகாது. அந்த வகையிலே.
பற்றி ஒரு சொல்லுங்க.
அவ்வளோ டைம் இங்கே வந்து வாகனம் இல்லாத டைமில் சிக்னல் உடனே மாற்றி விட்டா நிற்கிற அவரோட டைம் மிச்சமாக இருக்கும். அதே மாதிரி பெட்ரோல் மற்ற பிரச்சனை வந்து பெட்ரோல் வந்து வெளியே போவாங்க. அதே மாதிரி தான் நான் இன்னும் இங்கே வரையில ஆனால் கண்டுபிடிச்சாங்க டக்குனு ரோடு நிற்கிற இடத்துல டக்குனு சிக்னலை மாற்றி விட்டா ஜோக் வந்து போயிடும். நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்.
இந்த கல்வி கண்காட்சிகள் நடாத்துவது குறைவடைந்து வந்திருக்கு. நாங்களும் அதே போல் 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி ஒரு கல்வி கண்காட்சியை நாங்கள் நடத்தவில்லை. இவரிடம் அதை கட்டாயம் நாங்கள் நடத்த வேணும் என்று இந்த கண்காட்சியை நடத்தி இருந்தோம். பிள்ளைகள் வெறுமனே வகுப்பறை கற்பித்தலிலும் மட்டும் ஈடுபடாமல் அவர்களுடைய ஆக்கபூர்வமான சிந்தனை, ஆளுமை திறனை வளர்க்கிறது.
மற்றது அவருடைய தலைமைத்துவ பண்புகளை வளர்க்கிறதுல செயன்முறையான கற்பித்தல் முக்கியமான இடத்தை பெறுகின்றது. அதில் இந்த கண்காட்சி அவர்கள் தாங்கள் கற்கின்ற பாடங்கள் தொடர்பான தரம் 6 தொடக்கம் 11 வரையான மாணவர்கள், தரம் 12 13 AL ஒவ்வொரு பிரிவை சேர்ந்த மாணவர்களும், கணித பிரிவு, விஞ்ஞான பிரிவு, கலைப்பிரிவு, வணிக பிரிவு மாணவர்கள் என்று எல்லோருமே சகல பாடங்களிலும் இந்த கண்காட்சியை பங்கு பெற்றிருக்கிறார்கள். முக்கியமாக ஒவ்வொரு பாடத்துறையிலையும் தங்களுடைய பாடத்துறையின் சிலபஸ், பாடத்திட்டத்தை உள்ளடக்கிய சகல செயற்பாடுகள், கணித பாடம், விஞ்ஞான பாடம், தொழில்நுட்பம், தொடர்பான தொழில்நுட்ப பாடம், தமிழ், வரலாறு, புவியியல், குடியுரிமை கல்வி, அழகியல் பாடங்கள், விளையாட்டு, சுகாதாரம், மனைப்பொருளியல் போன்ற சகல துறைகளிலும் ஆசிரியர்களும் இந்த மாணவர்களும் சிறப்பான ஒரு கண்காட்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே இந்த கண்காட்சி இவ்வளவு தூரம் வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கவில்லை. அயல் பாடசாலைகள், எங்கள் பருத்தித்துறையை அண்மித்த அயல் பாடசாலை, பெரிய 1AB பாடசாலைகள், 1C பாடசாலைகள், டைப் 2 பாடசாலைகளையும் நாங்கள் அண்மையில் உள்ள பாடசாலைகள் அழைத்திருந்தோம். வலய கல்வி அலுவலகத்திலிருந்து பிரதி கல்வி பணிப்பாளர்கள் பிரதம விருந்தினராக கலந்திருந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர், எமது பாடசாலையின் ஓய்வு பெற்ற விஞ்ஞான ஆசிரியர் சிறப்பு விருந்தினராக கலந்திருந்த அனைவரும் எங்கள் இந்த கண்காட்சியை நடத்துவதற்கு எமது பாடசாலை ஆசிரியர்கள், பிள்ளைகள், பிள்ளைகளது பெற்றோர்கள் எல்லோருமே தங்களுடைய பங்களிப்பை முழுமையாக செய்திருக்கிறார்கள். பாடசாலை சமூகம் செய்திருக்கிறது. எல்லோருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதோடு சிறப்பான ஒரு கண்காட்சியை நாங்கள் இந்த சமூகத்துக்கு கையளித்திருக்கிறோம் என நான் நம்புகிறேன். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.